நீ யோசிச்சு பாரு, சாதி கட்சி வச்சவன் சாதிச்சதை மட்டும் சொல்லு. இந்த சாதியிலே இல்லாதவன்ட்ட நாலு மூணு சீட்டுக்கு முட்டிக்கால் போட்டாதான் மிச்சம். சொல்லு, நீ சொல்லு, அவனாவது எதிர்த்து பேசு, எதிர்த்து பேசு. ஏங்கிற சீமான், எங்கள் முன்னவர்கள் வந்தவர்கள் எல்லாம் சில பகுதி கட்சி தொகுதி கட்சிகளா நின்று தோற்று போனார்கள். மபொசி என் கட்சியின் தோற்றுனர் சி ஆதித்தனார், கியாபி விஸ்வநாதம், அண்ணல் தங்கோ, திருவிக்கா, மறைமலையடிகள் போன்ற மாபெரும் எதிர் சோமசுந்தர பாரதி போன்ற எண்ணற்ற பெருமக்கள் வந்தான் தமிழ் தேசிய அரசியல்ல. ஏன் பேர மாதிரி நிக்க முடியல, நிக்கல, அதனால போயிட்டான். அப்ப வரலாறு எனக்கு படிப்பிக்குது. எங்க ஐயா மருத்துவர் ராமதாஸோட வாட அந்த நாட்டுல தலைவர் இருக்காரு, இல்ல எங்க அண்ணன் திருமாவளவனை தாண்டியா? ரெண்டு பேரும் செய்த தவறு என்ன? இந்த திராவிடங்க கிட்ட போய் நின்னது, நாலு மூணு சீட்டுக்கு நின்னது. தோத்தா என்ன தோத்துட்டு போறோம், தோத்தா என்ன தோத்துட்டு போறோம், தோத்தா என்ன தோத்துட்டு போறோம். தோல்வி என்பது தோல்வி அல்ல, வெற்றியின் தாய். இப்ப எனக்கு வெற்றி வந்தா அப்படி இருக்கும். பார்த்தவன ஃபர்ஸ்ட் சைட்டுங்கிற லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்னு பார்த்தவொன்னே ஒரு பொண்ணு உன்னை அந்த பொண்ணோட அருமை தெரியாது. ஆனா ஒரு அஞ்சாறு வருஷம் அவ பின்னாடி இப்படி சுத்த விட்டு அலைய விட்டு அப்படியே இது பண்ணி அவளுத்த செருப்படி வாங்கி விளக்கு மாத்தடி வாங்கி காரி மூஞ்சில துப்பி அதுக்கப்புறம் I love you நான் வச்சுக்க, அந்த காதலின் ஆழம் டெப்த் இருக்குல்ல, அதான்டா டீப் லவ். என் தம்பி சிரிக்கிறான், அண்ணன் என்னடா லவ் எல்லாம் பேசுன்னு. இவங்க மேல இருக்க லவ்ல தாண்டா இந்த கத்து கத்திக்கிட்டு இருக்கே. ஐயோ என் தம்பி, ஐயோ. டாக்டர்ஸ் ரெண்டு பேரும் ரெண்டு வண்டியில ஏறிக்கிட்டு பேசாத, சத்தமா பேசாத, சத்தமா பேசாத அப்படின்னு கோவப்படாம இருக்கணும் அப்படின்னா ஒண்ணு எப்படி பேசுமா? அருமை தமிழ் மக்களே, இன்றைய தினத்துல பாத்தீங்கன்னா நம்ம அக்கா தங்கச்சியில் ஒரு ஆயிரம் பேரை கற்பழிச்சு கொண்டிருக்காங்க. நம்ம பிஞ்சு குழந்தைகள் மேல குண்டுகளை போட்டு கொண்டிருக்காங்க. இப்படி பேசவாடா? ஒரு எறும்பை நீ தொற்றுவியாடா? டே, ஒரு சித்தரும்பை தொற்றுவியாடா? அது சத்துக்கு கடிக்கும்டா. அப்படின்னா இவ்வளவு பெரிய வீர பரம்பரையில் வந்த நீ அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, என் தம்பி தங்கைகளே, விட்டுறக்கூடாது. இது கடைசி போர், கடைசி போர். அவனுக்கு இந்திய அரசியல் இருப்பது இங்க திராவிடனுக்கு ஆபத்து இல்லை, திராவிடன் இருக்கிறதுல அவனுக்கு ஆபத்து இல்லை. ஏன்னா இங்க அதிமுக திமுகவுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா திருடனுக்கு திருடன் பாதுகாப்பு. புதிதாக ஒருவன் வந்தால் ரெண்டு பேருக்கும் ஆபத்து என்று கருதி தமிழ் தேசியம் ஆபத்தானது, தமிழ் தேசியம் ஆபத்தானதுன்னு கட்டமைக்கிறான். பயம் தடவி கொடுத்து விளையாடிட்டு இருந்தீல்ல, பச்சை மட்டையோட வச்சு வெளுத்து விட்டுருவேங்கிற பயம். எப்படிப்பட்ட ஆழ்வாரு இந்த இந்திய கட்சி அந்தந்த மாநிலம் என்று வரும்போது மாநில நலனை பேசுது. ஆனால் இந்த திராவிட கட்சி இந்திய நலனை பேசும். வேடிக்கை பத்தியா? அங்கிருந்து மோடிங்க வந்து மகாகவி பாரதி அவர் பேசுவாரு. அது இவங்க பாருங்க, அவர் இங்க வந்து தமிழ்ல வந்து தமிழ்ல தமிழ்நாட்டை வந்து தமிழ் தமிழ்ல பேசிக்கிட்டு தமிழ்ல இது பண்றாரு, தமிழ்நாட்டை எப்படியா பிடிக்கணும்ட்டு. எங்கால இங்க இருந்து அங்க போய் நின்னுட்டு இந்தியாவை காப்பாற்ற ஸ்டாலின் அழைக்கிறேன் வாங்க அப்படின்னு. ஏய் திராவிடர், திராவிட மாடலின் தலைவர் இந்தியாவை காப்பாற்ற போயிட்டார். அவங்க அந்தந்த மாநிலத்தில் நின்றுகிட்டே பாருங்க, இந்திய கட்சி மாநில நலன் பேசும், மாநில கட்சி இந்தியாவின் நலனை பேசும். இதாண்டா ஆரியன் திராவிடன் ரெண்டும் ஒண்ணு. ஒரு நாள் கட்டி பிடிச்சு கை குலுக்கி சங்கமிப்பார்கள் பார் என்று எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தேவர் சொன்னதை நீ நினைவுபடுத்தி பாடுறான். அவர் சொன்னாரு, அவர் இல்ல பேர வந்தேன் என்ன சொன்ன, நாங்கள் இந்தியரும் இல்லை, திராவிடரும் இல்லை, தேவரும் இல்லை, தேவேந்திரரும் இல்லை, நாடாரும் இல்லை, கோணாரும் இல்லை, செட்டியாரும் இல்லை, வன்னியரும் இல்லை, கவுண்டரும் இல்லை, உடையாரும் இல்லை, பிள்ளையும் என்னதாண்டா பண்ணீங்க, நாங்கள் தமிழர்கள். ரெண்டு பேரும் சேர்ந்தான். இப்ப நானே நானே இந்துன்னு சொல்லி வச்சுக்க, எக்ஸ்ட்ரானரி எக்ஸ்ட்ரானரி. நானே திராவிடன் சொல்லி வச்சுக்க, சூப்பர் சூப்பர், இன்னொரு நாய் கூட சேர்ந்துருச்சு, தான் நடக்கணும். நானே சாதி கட்சி வச்சேன்னு வச்சுக்க, ஒன்னும் கிடையாது. தனிச்சு ஏன் நிக்கிற? தனிச்சு நிக்கிறதுனால நாற்பது இடத்துல நிக்கிறேன். நாற்பது இடத்துல தமிழ்நாட்டுல நிக்கிற ஒரு கட்சியை சொல்லு, எந்திரிச்சு சொல்ல வேணாம். ஒரு கட்சி, ஒரு கட்சி. இப்ப வலிமையானவன் யார்? நான் தான், நான் தான், நான் தான். அது சும்மா அம்மா நிக்கிறாங்க மம்தா இந்தியாவில். அதுக்கப்புறம் கெஜ்ரிவால் போட்டிட்டாரு, தனிச்சு நின்று ஜெயிச்சாரு. எவனுக்கும் வீரம் இல்லை, நம்பிக்கையும் இல்லை. போட்டியிட சொல்லு பார்ப்போம். ஐயா ஸ்டாலின் இந்தியாவை காப்பாற்ற வாருங்கள், உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் அப்படிங்கிறார். அவர் சொல்றாரு பாருங்க, விவசாயிகளை விவசாயிகளை தீவிரவாதிகள் போல நடத்துகிறார் மோடி. ஐயா இவர் சிப்காடுக்கு எதிராக திருவண்ணாமலையில விவசாயிகள் போராடிட்டாங்க. விவசாயிகள் மேல ஏழு பேர் மேல குண்டாஸ் போட்ட மேதை சொல்றாரு, அவரு தீவிரவாதி போல நடத்துறாரு. அதை சொல்வதற்கு இந்த நிலத்தில் தகுதி உள்ள ஒருவன் நான் தான், நான் தான் இருக்கேன். நீங்க சொல்லாதீங்க. ஏழு பேர் மேல குண்டாஸ் போட்டு உள்ள வச்சுவிட்டு ஒவ்வொரு நாளும் தீ குளிச்சு புனிதர் புனிதரா வருவாங்க. அப்படியே சீதை தீ குளிச்ச மாதிரி நான் நல்லவன். அதாவது இவங்கள மாதிரி பொய் புரட்டுக்காரங்க உலக வரலாற்றுல கிடையாது. ஒரு நேரத்துக்கு ஒண்ணு பேசுவாங்க, இதை நான் பேசும்போது சிரிப்பாங்க. நீங்க ஏதாவது பேசுங்களேன், நான் வந்து இதை செஞ்சிருவேன்னு. ஆறு மாசம் விட்டு அவங்களே யோசிச்ச மாதிரி சொல்லுவாங்க. சொந்தமா மூளையும் இல்லை, சிந்திக்கிற திறனும் இல்லை, சொன்னாலும் கேட்கறதும் இல்லை. அப்புறம் புதுசா அவர்களே ஒரு சிந்தனை சிற்பி போல நாங்களே சிந்திச்சது போல சொல்லுவாங்க. இப்ப ஒரு கேள்வி, புதிய கல்விக் கொள்கையை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? ஐயா ஸ்டாலின் கேளுங்க. எதிர்க்கிறோம். அப்ப பிரைம் மினிஸ்டர் பி எம் ஸ்ரீ பள்ளின்னு ஒண்ணு வருதுல்ல, அது எந்த திட்டத்தில் இருக்கு, அதையே ஏற்கிறீங்க?
பதில் கேட்டு சொல்லணும். நாளைக்கு இங்கே திமுக சார்பா ஓட்டு கேட்டு வந்தா யாராவது ஆதரவு வந்தா கேட்கணும். இந்த ஸ்ரீ பள்ளி இருக்குல்ல, பிரைம் மினிஸ்டருடைய ஸ்ரீ பள்ளி திட்டம், அதை ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? ஏற்கிறீங்க. இது புதிய கல்விக்குள்ள இருக்கா பழைய கல்விக்குள்ள இருக்கா? புதிய கல்விக்குள்ள இருக்குது. இதையே ஏற்கிறீங்க. இப்போ எப்படி ஏற்கிறீங்க? தாயை எதிர்க்கிறீர்கள், சேயை ஏற்கிறீர்களா? இந்த ஸ்ரீ பள்ளி பிரைம் மினிஸ்டருடைய ஸ்ரீ பள்ளியில கிறிஸ்தவர் இஸ்லாமியர் ஆசிரியராக முடியுமா? கேள்வி இருக்கா? கேள்விக்கு பதில் இருக்கா? உங்களுக்கு இருக்கா? பிறகு நாங்கள் பார்த்தோம், எங்கள் இனத்தின் பிணத்தின் மீது நாற்காலியை போட்டு பதவியை அணிவித்தவர்களை பார்த்தோம். அன்றைக்கு முடிவெடுத்தோம், மானத்தமிழ் வீரத்தமிழ் பிள்ளைகள் இவர்களை வீழ்த்தாது நம் இனத்திற்கு விடுதலை இல்லை என்ற முடிவை எடுத்தோம். எங்கள் கொள்கைக்கு குறுக்கே எங்களை பெற்ற தாய் தந்தையரை வந்தாலும் எதிரி எதிரிதான். என் உடலோடு ஒட்டி பிறந்தவனாக இருந்தாலும் என் கோட்பாட்டிற்கு எதிராக வந்தால் வெட்டி வீசுவோம். இதான் எங்கள் தத்துவ நிலைப்பாடு. ஆட்கள் சின்ன ஆட்கள், சீரியஸாக வேலை செய்வோம். எங்கள் அண்ணன் பழனி பாபா சொன்னது போல, நாலு வீட்டில் எச்சிச்சோருக்கு நாக்க தொங்க போட்டு நக்கி தின்று சாவதை விட ஒரு நொடியேனும் சிங்கமாக இருந்து கர்ச்சித்து விட்டு செத்து போ. நாங்கள் போரிடுவது, நாங்கள் கத்துவது, நாங்கள் தெரு தெருவாக கதறி வருவது எங்களை எங்கள் வாழ்க்கைக்கு அல்ல, எங்களுக்கும் பின்னாடி வழி வழியே வருகிற எண்ணரும் தம்பி தங்கைகள், வருங்கால தலைமுறை பிள்ளைகள் எங்கள் நிலையில் நிற்கக்கூடாது என்பதற்காக. எங்கள் முன்னவர்களின் மீது எங்களுக்கு குறை இருக்கிறது, விமர்சனம் இருக்கிறது. பெருந்தலைவர் காமராஜர் செய்த பிழை இந்தியன். அதனால் என்ன ஆனது உனக்கு சீமான்? தேவிகுளம், பீர்மேடு உள்ளிட்ட தாலுகாக்களை கொண்ட இடுக்கி மாவட்டம் கேரளாவுக்கு சொந்தமானது. காவிரி உற்பத்தியாகிற குடகு, அங்கு வாழ்ந்த மக்கள் தமிழ்நாட்டோடு இருக்கிறோம் என்று போராடினார்கள் எல்லை பிரிப்பிலே. இல்லை இல்லை, நீங்க கர்நாடகாவோட போ என்று எமது முன்னவர்கள் சொன்னது தவறு. பேரன்பிலும் பெருந்தன்மையிலும் என் இன மக்கள் பிழை செய்தார்கள் எங்கள் முன்னவர்கள். அந்த தவறை இன்னும் ஒரு தவறை இன்னும் ஒரு முறை செய்து வருங்கால தலைமுறை எங்களை புதைத்து இடம் தேடி காரி உமிழ்வது போல வைத்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த பிள்ளைகள் தன்னலமற்று இந்த களத்திலே போராடி கொண்டிருக்கிறோம். ஈக்கும் எறும்புக்கும் இரையாக இருக்கட்டுமென் அரிசிமாவில் கோலம் போட்டவன் அறப்படி அரிசிக்கு அல்லாடி நிற்கிறான். பொங்கலுக்கு கையேந்துகிறான். ஒரு கிலோ அரிசி, அரை கிலோ வெல்லம், ஒரு முளை கரும்பு. தன்மானமிக்க தமிழன் ஒரு முளை கயிறில் தூக்கிலே தொங்கலாம்.
கேவலம் கேவலம். இந்திய கட்சிகள் நல்லா கவனிக்கணும். இந்தியனுக்கும் திராவிடனுக்கும் இருக்கிற இந்த ரெண்டு திருட்டு பயல்களையும் நல்லா தெரிஞ்சுக்கணும். அண்ணனை விட்டா உனக்கு சொல்லித்தர உலகத்தினிமே ஒருத்தன் பிறந்து வந்தாதான். இந்த பார் இந்த பார் நல்லா கவனிக்க. இந்திய கட்சி எது? பாரதிய ஜனதா. இந்திய கட்சி எது? இந்த காங்கிரஸ். காவிரி நதிநீர் என்றால் கன்னடர் நலனையே பேசும். அது கர்நாடக மாநில கட்சியாக மாறிக்கிறோம். பாரதிய ஜனதா கர்நாடக மாநில கட்சியாக மாறிக்கொள்ளும். அங்க ஏது இந்தியா? அங்கு ஏது இறையாண்மை? அங்கு ஏது தேசிய ஒருமைப்பாடு? பதில் இருக்கா? யார்கிட்ட இருக்கு? யார்கிட்ட இருக்கு? தம்பி அண்ணாமலை இருக்கா? இல்ல ஐயா மோடிட்டு இருக்கா? யார்கிட்ட இருக்கு? நாட்டின் பிரதமர் இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் டிஎம்கே ரெண்டு ஒண்ணும் போதிக்கல, தண்ணி விடுன்னு தகராறு ஒண்ணும் பண்ணிக்கல. ஆனால் என்ன நடந்தது? என்ன நடந்தது? ஐயா என்ன சொல்றாங்க? இந்தியா கூட்டணிக்குள்ள ரெண்டு இருக்கிற கட்சி ரெண்டும் காவிரி நதிக்காக அடிச்சுக்கிறதுன்றார். தெருவில் நின்று வேடிக்கை பார்க்கிற மாதிரி பேசுகிறார். அந்த தண்ணீரை உரிய நதிநீர் பங்கீடை தலையிட்டு பெற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிற இந்த நாட்டின் முதல்வர் அமைச்சர் ஒரு பொறுப்பற்ற பேச்சு. ரெண்டு கட்சி அடிச்சுக்கிறதுன்னு மகிழ்ச்சியா இருக்காரு. அவரே சொல்ற, நாங்க நர்மதா நதியிலிருந்து எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லாருக்கும் பிரிச்சுக்கிறோம் தண்ணி அப்படின்னு. அதே மாதிரி தலையிட்டு எங்களுக்கு பிரிச்சு கொடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் யாருக்கு இருக்கு? பிரதமருக்கு. அதில் தலையிட்டு எனக்கு தண்ணீரை பெற்று தராத பொறுப்பற்று விலகி நிற்கும் பிரதமருக்கு எதற்காக என் ஓட்டு? ஒரு சொட்டு தண்ணி வாங்கி தர துப்பு இல்லாத வக்கு இல்லாத உங்களுக்கு தமிழன் வாக்கு எதுக்கு என்கிற கேள்வியை மான தமிழச்சி மார்ல பால் குடிச்ச ஒவ்வொரு மகனும் சிந்திக்கணும். சும்மா மானங்கட்டு போய் தெரியாது. ஒரு எறும்பை நீ தொற்றுவியாடா? டே, ஒரு சித்தரும்பை தொற்றுவியாடா? அது சத்துக்கு கடிக்கும்டா. அப்படின்னா இவ்வளவு பெரிய வீர பரம்பரையில் வந்த நீ இப்படித்தானா? ஜல்லிக்கட்டு கால ஜல்லிக்கட்டு கால ராஜேஷ் ஜல்லிக்கட்டு மாடு பிடிக்கிறவன் நினைச்ச அவன. மாடு என் பரம்பரை, என் சொத்தடா, மாடு என் செல்வம். ஜல்லிக்கட்டு எதுக்கு விடுறோம்? கிடா சண்டை எதுக்கு? சேவை சண்டை எதுக்கு? சேவை சண்டை எதற்கு? செத்து தோத்து போன கோழியை கரியாக்குவோம் சேவலை, ஜெயிச்ச சேவலை இனப்பெருக்கத்துக்கு வச்சுக்கிடுவோம். தோத்த கிடாய கரியாக்கும், ஜெயிச்ச கிடாய இனப்பெருக்கத்துக்கு வச்சுக்கிடுவோம். ஜல்லிக்கட்டுல பிடிபடாத காலை எதுவோ அதான் இனப்பெருக்கத்துக்கு வச்சுக்கிடுவோம். ஆட்லையும் கோழியிலையும் மாட்லையும் வீரத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்திய பரம்பரையடா தமிழன் பரம்பரை. விலங்குகள்ல பறவைகள்லயே வீரத்தை கடத்திய நாங்கள் மான தமிழ் மக்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு எங்கள் ரத்தத்திலே வீரத்தை கடத்தாம விடுவோமா என்ன? அம்மா பூச்சாண்டி ஆடிட்டு இந்தியா அது எந்த பக்கம் இருக்கு? இந்திய கடலுக்குள் நான் செத்து விழுகும் போது எங்கே போனாய்? எங்கே போனாய்? எங்கே போன? என்னை கொன்று குவிச்ச சிங்களனுக்கு சிறப்பு பயிற்சி கொடுத்தது யார்? போர்க்கப்பல் பரிசு கொடுத்தது யார்? அதற்கு காசு கொடுத்தது நான். என் காசுல என் இனத்தை கொல்ல நீ ஆயுதம் கொடுத்த, பணம் கொடுத்த. வட்டி இல்லாத கடன் எண்பதனாயிரம் கோடி எண்ணி கொடுத்தது காங்கிரசின் கை. எதிர்த்து பேசாமல் வேடிக்கை பார்த்தது பாரதிய ஜனதா. கூட நின்ன துரோகத்தை, பச்சை துரோகத்தை, பைந்தமிழ் இனம் சாவதை பார்த்து கொண்டிருந்த துரோகி கருணாநிதி திமுக. எதிர்த்து போராடி போரை நிறுத்த வேண்டிய இடத்திலிருந்து அமைதியாக போர் என்றால் பொதுமக்கள் சாவது இயல்புதானே என்று சொல்லிக் கொண்டிருந்தவர் அம்மையார் ஜெயலலிதா. இந்த கட்சிகளை அடையாளம் கண்டுக, எல்லா பயிலையும் ஏமாற்றுக்காரன். அதுல இந்த இந்திய கட்சிகள் நமக்கு முதல் பரம்பரை எதிரி. காங்கிரஸ் நம் இனத்தை கொன்ற பகைவன், வரலாற்று பகைவன். பாரதிய ஜனதா மனித குலத்தின் பகைவன். இந்த ரெண்டு பேரும் நமக்கு பொது எதிரி தான். இவன் கொன்னா நம்ம இனத்தவன் கூட நின்று வேடிக்கை பார்த்தான். இந்த திமுக கூட நின்று துரோகத்தை செஞ்சான். என் அன்பு தம்பி ஜல்லிக்கட்டு ராஜேஷ், வீரக்கலை மீட்பு கழகத்தின் தலைவன், தமிழர் பாரம்பரிய வீரக்கலைகளை செத்து போக விடாமல் வீழ்ந்து விடாமல் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்று துடிக்கிற இளைஞன் என் தம்பி ராஜேஷ் அவர்கள். அவருக்கு நீங்கள் செலுத்துகிற வாக்கு என்பது தமிழர் மானம், வீரம், அறம் எல்லாவற்றையும் காக்கும். மொழி காக்கும், இனம் காக்கும், மண் காக்கும், மானம் காக்கும், தமிழ் மக்களின், தமிழ்நாட்டு மக்களின் நலன் காக்கும் என்பதை கவனத்தில் வைத்து உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் எளிய தலைமைக்கு, மக்களின் நன்மைக்கு மைக் சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள். எங்களின் வெற்றி தமிழ் பேரினத்தின் வெற்றி. மற்றவர்கள் வெல்வது என்பது சாதாரண நிகழ்வு. உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி சரித்திர புரட்சி, சரித்திர மாற்றம்.